வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு gold Saving plan தாங்க. நான் இன்றைக்கி சொல்ல போகிற இந்த பிளான் மூலிமா உங்களோட பழைய நகையை அடகு வச்சு புது நகை எடுக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிகமான லாபத்தையும் பெற முடியும். ஸோ ஒரு வருஷத்தில் 8 கிராம் தங்கத்தை எப்படி 13 கிராமாக மாற்றலாம் அப்படின்றத சொல்ல போகிறேன். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்டேஜ் இல்லாமலும் எடுக்க முடியும். At the same time daily கோல்டோட rate ஏறுதா இறங்குதான்ற பிரச்சனையும் நமக்கு இல்லை. ஸோ என்ன மெத்தட், அதை எப்படி ஃபாலோ பண்ணணுன்றதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் ஆஸ் யூஷுவல் நிறைய money related videos and gold related videos இருக்குது. கூடவே பேங்க்கில் இருக்கிற எஃப்டிஆர்டிஸ்க்கான interest rates and post office schemes, இந்த மாதிரி நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸ் உங்களுக்கும் தேவைன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ இப்போ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த 2025 நம்ம ஒரு gold Saving பிளானாக பழைய தங்கத்தையே அடகு வச்சு புது நகையாக நம்ம எடுக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அண்ட் அதை எவ்வளோ லாபமாக எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதாவது உங்ககிட்ட ஒரு 8 கிராம் ஒரு சவரன் நகை இருக்குது அப்படின்றப்ப அதை அடகு வச்சு நம்ம அதை 13 கிராமாக எப்படி மாற்றலாம், அதுவும் வந்து ஒரே வருஷத்தில் நம்ம அதை எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். இது மூலயமா நமக்கு லாபம் அதிகமாக இருக்கும். அண்டு நமக்கு கோல்டு ரேட் வந்து ஏறுதா இறங்குதான்னு டெய்லி நம்ம மானிட்டர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது நம்ம இந்த மூலியமாக நம்ம நகை எடுக்கிறப்ப. ஸோ அது என்ன மெத்தட் அப்படின்னு பார்க்க போகிறோம். பழைய நகையை அடகு வைக்கிறோம் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா நமக்கு பேங்க்கில் அடகு வைக்கிறோம் அப்படின்னா தான் நமக்கு லாபம். நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக அடகு கடையில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வட்டி அதிகமாக இருக்கும். ஸோ பேங்க் குறிப்பாக பார்த்திங்கன்னா பப்ளிக் செக்டார் பேங்க்ஸில் நம்ம அடகு வைக்கிறப்ப நமக்கு வட்டி குறைவாக இருக்கும். அது அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா நமக்கு லாபம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ பேங்க் லோன் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக நமக்கு கோல்டு லோனுக்கு வந்து 9% வந்து கொடுக்குறாங்க. ஸோ குறைஞ்ச வட்டி எங்கே இருக்கோ அந்த பேங்க்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு கனரா பேங்க்கில் வந்து 9% தான் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி இல்லை இதை விட கம்மியாக எங்கே வந்து கோல்டு லோன் கிடைக்குதோ அந்த மாதிரி இடத்துல கூட நீங்கள் அடகு வைக்கலாம் பேங்க் லோனில். அண்டு கோல்டு நம்ம அடகு வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா இப்போ கோல்டோட ரேட் வந்து நல்லா ஏறி இருக்கிறதுனால நமக்கு ஒரு கிராமுக்கான அமௌண்ட்டும் வந்து கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஸோ நான் இதில் வந்து 5200 ரூபா அப்படின்னு போட்டிருக்கேன் ஒரு கிராமு. இப்போது 8000 ரூபாயை தாண்டிருச்சு கோல்டு. ஸோ கண்டிப்பாக இதை விட இன்னொரு 100 ரூபா எக்ஸ்ட்ரா கூட கிடைக்கலாம். பட் நான் வந்து 5200 ரூபா அப்படின்னு வச்சு போட்டிருக்கேன். ஸோ ஒரு கிராம் 5200 ரூபா அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு 8 கிராம் ஒரு சவரன் நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 41,600 ரூபா கிடைக்கும் 5200 ரூபா ரேட்டுக்கு. ஸோ இது வந்து அமௌண்ட் நமக்கு கிடைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வட்டின்னு இருக்கு இல்லையா? ஸோ நமக்கு 9% வட்டி அப்படின்னு போட்டால் கூட நமக்கு ஒரு வருஷத்துக்கான வட்டி வந்து பார்த்திங்கன்னா 3744 ரூபா வரும். இது வந்து அதுக்கான வட்டி. மொத்தமாக நம்ம ஒரு வருஷத்தில் கட்ட வேண்டிய தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்திங்கன்னா 45,344 ரூபாய் நம்ம வந்து கட்டணும். இது வந்து நம்மளோட அடகு வச்ச அந்த 8 கிராம் நகையை மீட்கிறதுக்கு. ஸோ நீங்கள் மாதம் மாதம் நகைச்சீட்டுக்கு பதில் நான் வந்து பேங்க்கில் வட்டி கட்டி நகை எடுக்கிறேன் அப்படின்றவங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம நகைச்சீட்டுன்றப்ப பார்த்திங்கன்னா 11 மாதம் நம்ம வெயிட் பண்ணணும், கோல்டோட ரேட்டெல்லாம் ஏறும். பட் இந்த அமௌண்ட்டை கொண்டு போய் நம்ம உடனே நகை வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நம்ம அதில் வந்து கோல்டு ரேட் இன்றைக்கி ரேட்டுக்கு நம்ம வந்து வாங்கிக்க முடியும். ஸோ அந்த மெத்தட்காக தான். பட் நீங்கள் நகையை கண்டிப்பாக மீட்கணும். நீங்கள் இதுக்கு வட்டி கட்டாமலோ அசலில் ஒரு வருஷத்தில் கட்டாமல் இருந்தீங்க அப்படின்னா நமக்கு இது லாஸ் ஆகிடும். ஸோ நம்ம வந்து நகையை மீட்கணும், நம்ம வந்து கரெக்டாக வந்து கட்டுவோம் அப்படின்றவங்க மட்டும் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நகைச்சீட்டுக்கு பதில் நான் வந்து பேங்க் லோன் மூலயமா, கோல்டு லோன் மூலயமா நான் வந்து நகை எடுக்கிறேன்றவங்களுக்கு இது வந்து ஈஸி மெத்தடாக இருக்கும். ஸோ மொத்தமாக நம்ம ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா 45,344 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அண்ட் இதுக்கான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மாதம் நீங்கள் கட்டுறீங்கன்னா 3,779 ரூபா வட்டி. அதாவது வட்டியும் அசலும் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு வருஷத்தில் கட்டுறீங்க 12 மாதத்துலன்றப்போ மாதம் இந்த அமௌண்ட்டு கட்டுனீங்கனாலே இந்த லோன் அமௌண்ட்டை வந்து நீங்கள் அடைச்சிடலாம். ஸோ ஈஸியாக மாதம் மாதம் இந்த அமௌண்ட்டை நீங்கள் கட்டிடுங்க. அண்ட் இப்போ நம்ம இந்த 8 கிராம் தங்கத்தை வந்து அடகு வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த பணத்தை வச்சு நம்ம எப்படி வந்து கோல்டு திரும்ப வாங்குறதுன்றது பார்க்கலாம். இப்போ இன்றைக்கான கோல்டு ரேட்டை வச்சு நான் போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 22 பிப்ரவரி 2025 இன்றைக்கி வந்து 1 கிராம் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா 8,045 ரூபா. இது வந்து தங்கத்துக்கான விலை மட்டும்தான். நம்ம நேராக போய் நகை எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். வேஸ்டேஜ் வந்து நீங்கள் காயினாக வாங்கினீங்கன்னா 2%க்குள்ளே இருக்கும். இதே நகை எடுக்கிறீங்கன்னா நம்ம எடுக்கிற நகையை பொறுத்து 8லேருந்து 20% வரைக்கும் கூட வேஸ்டேஜ் வந்து இருக்கும். ஸோ இந்த அமௌண்ட் வந்து நமக்கு இன்றைக்கான ரேட் 1 கிராமு. நம்மகிட்ட இருக்கிற பணம் நம்ம வந்து கோல்டு லோன் போட்டு நம்ம வாங்கின அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 41,600 ரூபாய் இருக்குது. ஸோ இந்த அமௌண்ட்டில் இன்றைக்கி விற்கிற விலைக்கு நமக்கு எத்தனை கிராம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறப்ப 8,045 ரூபா ஒரு கிராமுன்றப்ப நமக்கு 5.17 கிராம் வந்து கோல்டு கிடைக்கும் இன்றைக்கி ரேட்டுக்கு. ஸோ நம்ம 8 கிராம் அடகு வச்சு எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்திங்கன்னா 5.17 கிராம் வந்து இன்றைக்கி அந்த தங்கத்தை நம்ம வாங்க முடியும். அண்ட் இது வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி போய் நீங்கள் அப்படியே நகையாக எடுக்கிறீங்கன்ற கூடுதலாக வேஸ்டேஜ் வரும். ஒரு 15% 18%னாலும் அந்த வேஸ்டேஜ் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வரும். அதுவும் இல்லாமல் ஜிஎஸ்டி ஒரு 3% வரும். ஜிஎஸ்டி 3%ஆவது நம்ம எப்போ வாங்கினாலும் 3% நம்ம கட்டி தான் வாங்க போகிறோம். அது வந்து டிஃபால்ட்டாக நம்ம கொடுக்க வேண்டியது. பட் வேஸ்டேஜ் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ 41,200 ரூபாய் இருக்குன்னா நீங்கள் வந்து இதில் ஒரு 10%ஓ 15%ஓ போகும்போது பார்த்திங்கன்னா அதுவே ஒரு 5,000 6,000 வந்து எக்ஸ்ட்ராவாக தான் ஆகும் நமக்கு வேஸ்டேஜ் மட்டுமே. அந்த லாஸை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமௌண்ட் டெபாசிட் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நகையாக எடுக்கணும்னு ஃபீல் பண்ணுறீங்க, இந்த 5 கிராமுக்கு 5.17 கிராமுக்கு நகையாக நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த அமௌண்ட் டெபாசிட் ஸ்கீமில் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு 11 மாதம் இதோட டைம் பீரியடு. 11 மாதம் கழித்து நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்க முடியும். ஸோ நீங்கள் நகையாக எடுக்கிறப்ப இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்ல கடையை சூஸ் பண்ணி போடுங்க. ஏன்னா புதுசாக ஏதாவது ஒரு கடை அப்படி இல்லாமல் நம்பிக்கையான பிராண்டான கடை இருக்குது. நிறைய ஸ்கீம் நிறைய கடைகளில் இருக்குது. அதாவது லலிதாவில் இருக்குது, பீமா, ஜிஆர்டி, இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணுற ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கடைகளில் நம்ம போடுறப்ப 11 மாதம் கழித்து நம்ம அந்த 5.17 கிராமுக்கு நகையாக நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு வெறும் அப்போ வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா 11 மாதம் கழிச்சு இதுக்கான நகையை எடுத்து ஜிஎஸ்டி மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை 11 மாதம் வெயிட் பண்ண முடியாது, நான் ஒரு investment பர்பஸ்க்காக தான் நான் வந்து தங்கத்தை சேமிக்கிறேன், நான் வந்து தங்கத்தை அதிகமாக சேமிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கோல்டு காயினாக வாங்கிடலாம். அது வந்து இமீடியட்டாக நம்மக்கிட்ட ஃபிசிக்கல் கோல்டு உடனே கிடச்சிரும். 11 மாதம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இன்றைக்கே நீங்கள் போயிட்டு கோல்டு காயின் வந்து வாங்கிக்க முடியும். கோல்டு காயின் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா 1 or 2% வந்து வேஸ்டேஜ் இருக்கும். நகை கம்பேர் பண்ணும்போது வேஸ்டேஜ் வந்து கோல்டு காயினுக்கு கம்மி தான். பட் இருந்தாலுமே இந்த கோல்டு காயினுமே நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கினீங்கன்னா இன்னும் உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஸோ நிறைய ஆஃபர்ஸ் வந்து அப்பப்போ கடைகளில் போடுறாங்க, அந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா லலிதா ஜுவல்லரியில் இந்த பிப்ரவரிலேருந்து மார்ச் 31, 2025 வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் கோல்டு காயின் கொடுக்குறாங்க. ஸோ இந்த டைமை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை பற்றின வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வாங்குறப்ப நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் கோல்டு காயினாக உங்களுக்கு வந்து அப்படியே சேர்ந்துரும். ப்ளஸ் நீங்கள் மாதம் மாதம் அந்த அமௌண்ட்டை கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நகை சீட், அதாவது கோல்டு லோனும் வந்து அடைஞ்சிட்டு அந்த 8 கிராம் நகையும் நீங்கள் மீட்டலாம். ஸோ 11 மாதம் 12 மாதம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் முடிய ஒரு வருஷம். ஸோ ஒரு வருஷத்தில் உங்ககிட்ட 13 கிராம் தங்கம் வந்து இருக்கும். இதுக்கு காரணம் நீங்கள் இப்போ நான் இதுக்கு பதில் நகைச்சீட்டு போடலாமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் நகைச்சீட்டு போடுறீங்க அப்படிங்கிறப்ப நமக்கு தங்கத்தில் வரவு வைக்கிற ஸ்கீமே எடுத்தாலுமே கூட உங்களுக்கு தங்கத்தோட விலை ஏறிட்டே இருக்குது. ஸோ இப்போது இந்த மாதம் நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு கொஞ்சம் கிராம் கிடைக்குதுன்னா அடுத்த மாதம் கோல்டோட ரேட் ஏறப்ப இன்னும் கம்மியான தங்கம் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி 11 மாதம் முடிவில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த அமௌண்ட்டு கட்டுறீங்க இல்லையா, லோனு, கோல்டு லோனு, இந்த அமௌண்ட்டே நீங்கள் நகைச்சீட்டு போட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நம்மளால் 5.17 கிராம் தங்கத்தை வந்து வாங்க முடியாது. காரணம் கோல்டோட ரேட் வந்து ஏறிட்டே இருக்கும் 11 மாதத்தில். ஸோ நம்ம மாதம் மாதம் தான் வந்து தங்க அந்த நகைச்சீட்டு வந்து கட்டுவோம் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற தங்கம் தான் நமக்கு அக்குமுலேட் ஆகிட்டே வரும். இப்போ கோல்டோட ரேட் ஏற ஏற ஒவ்வொரு மாதமும் நமக்கு தங்கம் வந்து கம்மியாக கிடச்சிட்டு வரப்ப நம்ம இந்த அமௌண்ட், இந்த கிராமை வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ இந்த 5 கிராம் அப்படின்றத நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் நீங்கள் கோல்டு லோனுமே வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் பணம் எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னா நீங்கள் சீக்கிரமாகவே கட்டி அடைச்சிடலாம். அப்போ உங்களுக்கு வட்டி இன்னுமே குறையும், நமக்கு லாபமும் இன்னும் அதிகமாக இருக்கும்.
எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோல்டோட ரேட் வந்து பயங்கரமாக ஏறிட்டு இருக்குது. இன்றைக்கி ரேட் சொன்னேன் இல்லையா 8045ன்னு. இதே போன வருஷம் பார்த்தீங்க பிப்ரவரி மார்ச்சில் பார்த்தீங்கன்னா 11 மாதம் சீட்டுன்னு வச்சுக்கோங்களேன். 11 மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 6300 ரூபா தான் இருந்துச்சு. இப்போ வந்து 8045 ரூபா இருக்குது. கிட்டத்தட்ட 25லேருந்து 28% வந்து ஏறி இருக்குது. ஸோ நமக்கு இன்ட்ரெஸ்ட் நம்ம கொடுக்குறோன்னா கூட 9% தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ 25% நமக்கு ஏறுதுன்றப்ப நமக்கு அதில் லாபம் தான் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம புதுசாக வாங்குற தங்கத்துலேயும் நமக்கு லாபம் இருக்கும், பழைய தங்கமும் நமக்கு கிடச்சிரும். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அதிகமான தங்கத்தை வந்து உங்களால் ஈஸியாக சேர்க்க முடியும். ஒவ்வொரு மாதமும் தங்கத்தோட விலை ஏறிச்சேன்னு நம்ம கவலைப்படவும் வேண்டாம். அண்ட் ஏறுதா இறங்குதான்னு நம்ம மானிட்டர் பண்ணவும் வேண்டாம். ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் சேமிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதிகமான தங்கத்தை ரொம்ப சீக்கிரமாக சேமிக்கலாம். நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.